இன்று தமிழகத்தின் நெற்களஞ்சியமாக விளங்கும் காவிரி டெல்டாவின் பசுமையின் பின்னால் 100 ஆண்டுகளாக புதைந்து கிடக்கும் ஒரு வரலாறு மறைந்துள்ளது. 12 மாவட்டங்களின் உயிர் நாடியாக உருவெடுத்துள்ள மேட்டூர் அணையில் மூழ்கிய கிராமங்களின் சோகத்தையும் மற்றும் அதன் வரலாற்றையும் இந்த காணொளியில் முழுமையாக காணலாம் வாருங்கள். 19ஆம் நூற்றாண்டில் காவிரி டெல்டா பகுதிகளான தஞ்சாவூர், திருச்சி ஆகிய மாவட்டங்களின் பாசன கால்வாய்கள் கடுமையான வறட்சியுடன் காணப்பட்டது. போதிய அளவு நீர் மேலாண்மை இல்லாததால் விவசாயம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. வறட்சி காலங்களில் பயிர்கள் கருகியது. மேலும் இதனால் மக்கள் வாழ்வதற்கு தேவையான தண்ணீர் பற்றாக்குறை மட்டுமில்லாமல் உணவு பற்றாக்குறையும் ஏற்பட ஆரம்பித்தது. நீர்வரத்து இல்லாததால் ஏற்பட்ட விவசாய பின்னடைவு ஒட்டுமொத்த மக்களின் பின்னடைவாக மாறியது. இதனால் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி கடுமையாக பாதிக்கப்பட்டது. இந்த டெல்டா மாவட்டங்களை தமிழகத்தின் நெற்களஞ்சியமாக மாற்றுவதற்கும் சுமார் 16 லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு தேவையான பாசன வசதியை அளிக்கவும், இதற்கு மேலாக அந்த நிலத்தை சுற்றி வசிக்கும் மக்களின் பஞ்சத்தை போக்க மற்றும் காவிரி ஆற்றில் மழைக்காலங்களில் ஏற்படும் அதீர வெள்ளப்பெருக்கை கட்டுப்படுத்த ஒரு மிகப்பெரிய அணை தேவைப்பட்டது. இதன் மூலம் சேலம், நாமக்கல், ஈரோடு, கரூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட 12 மாவட்டங்கள் நேரடியாக பயன்பெறுவர் என நம்பப்பட்டது. 1834ஆம் ஆண்டு முதல் முறையாக இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் Sir Arthur Cotton என்பவரால் அணை கட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. காவிரி டெல்டா பகுதிகளில் இருந்த வறட்சியை போக்க ஒரு அணை கட்ட வேண்டும் என்கிற அவரது திட்டம் பல விவாதங்களுக்கு உட்பட்டு 90 ஆண்டுகள் பிறகு 1920களில் வடிவம் பெறத் தொடங்கியது. அன்றைய சென்னை மாகாணத்தின் வருவாய்த்துறை தலைவராக இருந்த C.P. Ramasamy Iyer அவர்கள் இந்த அணை கட்டும் திட்டத்தை எளிமையாக்கி அதற்கு தேவையான நிதி மற்றும் சட்டபூர்வமான அனுமதிகளை பெற்று தந்தார். அணையின் கட்டுமான பணிகள் ஜூலை 20, 1925ஆம் ஆண்டு அப்போதைய ஆளுநராக இருந்த விஸ்கவுண்ட் கோஷன் என்பவரால் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த அணை முழுக்க முழுக்க ஆங்கிலேயர் காலகட்டத்தில் கட்டப்பட்டது. வடிவமைப்பு திட்டம் மற்றும் கட்டுமான பணிகள் அனைத்துமே ஆங்கிலேயர்களின் தலைமையிலேயே நடைபெற்றது. கர்னல் W.M. Ellis என்பவரே மேட்டூர் அணையின் பிரமாண்ட வடிவமைப்பை உருவாக்கினார். அயர்லாந்து நாட்டை சேர்ந்த பொறியாளர் வின்சென்ட் கோஷல் மற்றும் C.T. Mullings ஆகியோரின் தலைமையில் 17,000 தொழிலாளர்களைக் கொண்டு பகல் இரவு, வெயில் மழை என எதையும் பொருட்படுத்தாமல் கட்டுமான பணிகள் நடைபெற்றது. தொடர்ச்சியாக சுமார் 9 ஆண்டுகள் அணையின் கட்டுமான வேலைகள் நிறைவடைந்து ஆகஸ்ட் 21, 1934ஆம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது. அன்றைய நாளில் மெட்ராஸ் மாகாணத்தின் ஆளுநராக இருந்த ஜார்ஜ் ஸ்டான்லே என்பவரால் இந்த அணை திறந்து வைக்கப்பட்டது. இதன் நினைவாகத்தான் ஸ்டான்லே நீர்த்தேக்கம் எனவும் பெயரிடப்பட்டது.
இப்போதுதான் இந்த வரலாற்றின் கருப்பு பக்கத்திற்கு வருகிறோம். அந்த காலத்தில் அணை கட்டுவதற்கான நிலம் கையகப்படுத்துவது இன்றைய காலத்தைப் போல போராட்டங்கள் நிறைந்ததாக இல்லை. இதற்கு சில முக்கிய காரணங்கள். ஆங்கிலேயர் கையில் அதிகாரம் என்பதால் நிலம் கையகப்படுத்தும் பணி மெட்ராஸ் மாகாண அரசின் நேரடி கட்டுப்பாட்டில் இருந்தது. C.P. Ramasamy Iyer தலைமையிலான வருவாய்த்துறை மக்களை வெளியேற்றுவதற்கான உத்தரவுகளை பிறப்பித்தது. நயம்பாடி மற்றும் சுற்றுவட்டார கிராம மக்களுக்கு சொற்ப அளவு மட்டுமே நிதியுதவி வழங்கப்பட்டது. அவர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு கர்நாடகாவின் மார்ட்டல்லி, கவுடல்லி போன்ற பகுதிகளில் குடியேறும்படி அறிவுறுத்தப்பட்டனர். இந்த அணை கட்டும்போது நீர்த்தேக்கங்கள் 59 சதுர மைல் தூரம் வரை பரந்து விரிந்தது. காவிரி ஆற்றின் கரை ஓரத்தில் குடியிருந்த 27 கிராமங்கள் நீரில் மூழ்கியது. இன்றும் கோடை காலத்தில் அணையின் நீர்மட்டம் குறையும் போது நயம்பாடியில் மூழ்கிய நந்தி சிலைகள் மற்றும் தேவாலயம் வெளியே தெரிவதே அவர்கள் வாழ்ந்ததற்கு சாட்சியாகும். மேட்டூர் அணை கடினமான உழைப்பாளரின் உழைப்பால் உருவானது. அன்றைய காலகட்டத்தில் குறைந்த அளவிலான பாதுகாப்பு உபகரணங்களும் மற்றும் மருத்துவ வசதிகளும் வைத்தே கட்டி எழுப்பப்பட்டது. பாறைகளை குண்டு வைத்து உடைக்கும் போது, சிமெண்ட் கலவைகளை தயாரிக்கும் போது ஏற்படும் விபத்துக்களால் நூற்றுக்கணக்கிலான தொழிலாளர்கள் இறந்தனர். மேலும் காலரா மற்றும் மலேரியா போன்ற தொற்று நோய்களால் பலர் பாதிக்கப்பட்டனர். இவர்களின் தியாகத்திற்கு சாட்சியாக நினைவு சின்னங்கள் எதுவும் அமைக்கப்படவில்லை என்றாலும் நீருக்குள் மூழ்கிய கிராமங்களின் சுவடுகள் வெளியே தெரிவதும் மற்றும் அவர்களின் உழைப்பும் இன்று தமிழகத்தின் உணவு பாதுகாப்பிற்கு அடித்தளமாக உள்ளது என்பதை உணர்த்துகிறது. அன்றைய காலகட்டத்திலேயே சுமார் 4.5 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டது. அப்போது இது மிகப்பெரிய தொகையாக கருதப்பட்டது. சிமெண்ட் மற்றும் கட்டுமான பணிகளுக்கு தேவையான கனரக இயந்திரங்களை கொண்டுவர சேலம் முதல் மேட்டூர் வரை இதற்கென தனியாக ரயில் பாதை அமைக்கப்பட்டது. மேட்டூர் அணையின் சிறப்பு என்னவென்றால், இந்த அணை தென்னிந்தியாவின் மிக முக்கியமான பழமையான அணையாகும். இது ஆசியாவிலேயே மிக உயரமான மற்றும் உலகின் மிகப்பெரிய நேர்கோட்டு நீர்த்தேக்கியாகும். இதன் நீளம் 1700 மீட்டர், அதிகபட்ச உயரம் 214 அடியாகும். இதன் மொத்த கொள்ளளவு 93.47 TMC, அதாவது 2646.77 பில்லியன் லிட்டர் அளவு நீரை சேமிக்க முடியும். இந்த அணை 12 மாவட்டங்களுக்கு நீர் மற்றும் மின்சார தேவையை பூர்த்தி செய்கிறது. அணையின் நீர்த்தேக்கத்தில் ஆயிரக்கணக்கான மீனவர்கள் மீன்பிடித்து வாழ்வாதாரத்தை பெருக்குகின்றனர். இங்கு பிடிக்கப்படும் கெண்டை மற்றும் ஜிலேபி மீன்கள் வெளிமாநிலங்களுக்கு அனுப்பப்படுகிறது. மேட்டூர் அணை இன்று தமிழகத்தின் பொருளாதார உயிர்நாடி என்று அழைக்கப்படுகிறது. இன்று மேட்டூர் அணையின் நீர் லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்களை பசுமையாக்குகிறது. கோடிக்கணக்கான மக்களின் உணவுக்கு அடித்தளமாக உள்ளது. ஆனால் அந்த நீருக்குள் ஒரு காலத்தில் வாழ்ந்த மக்களின் வீடுகள், கோயில்கள், தேவாலயங்கள், கனவுகள் இன்றும் மூழ்கியே கிடக்கின்றன. அவர்கள் பெயர்கள் மறைந்தாலும் அவர்களின் தியாகம்தான் இன்றைய தமிழகத்தின் உணவு பாதுகாப்பு. அதனால்தான் மேட்டூர் அணை ஒரு சாதாரண அணை அல்ல, ஒரு தலைமுறையின் தியாகச் சின்னம். இந்த அணையை நீங்கள் நேரில் பார்த்தது உண்டா என்பதை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.